வணக்கம். உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போனுக்கும் நாம இன்னைக்கு பயன்படுத்துற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கும் பொதுவா என்ன இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது எல்லாமே தர்க்கம், அதாவது லாஜிக்குங்கிற ஒரு சக்தி வாய்ந்த மறைக்கப்பட்ட மொழியால தான் இயங்குது. வாங்க, இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல என்ன இருக்குன்னு நம்ம ஆழமா பார்க்கலாம். இப்போ இத பாருங்களேன். ஒன்பது வார்த்தைகளை பயன்படுத்தி வரையறுக்க முடியாத மிகச்சிறிய நேர்மறை முழு எண். இதுக்கு பேரு தான் பெரியோட முரண்பாடு. இதுல என்ன ஒரு விசித்திரம்னா, இந்த வாக்கியமே அந்த எண்ண கரெக்டா ஒன்பது வார்த்தையில வரையறுக்குது. இது எப்படி முடியும்? பாத்தீங்களா, நம்மளோட அன்றாட பேச்சு மொழியில இருக்கிற ஒரு பெரிய சிக்கலை இது அழகா வெளிச்சம் போட்டு காட்டுது.
அப்போ இது உண்மையிலேயே ஒரு தர்க்க ரீதியான முரண்பாடா, இல்ல நம்ம பயன்படுத்துற வார்த்தைகளோட தெளிவற்ற தன்மையால வர குழப்பமா? யோசிச்சு பாருங்க. வரையறுக்கக்கூடியது, அதாவது டிஃபைனபிள் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு நிலையான துல்லியமான அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரி மொழி சார்ந்த குழப்பங்கள்ல இருந்து தப்பிச்சு ரொம்ப தெளிவா சிந்திக்கணும்னா நமக்கு ஒரு புதிய உறுதியான அமைப்பு தேவை.
சரி, இந்த வார்த்தைகள் உருவாக்குற மாய வலையிலிருந்து நாம தப்பிக்கணும்னா தர்க்கத்தை அதோட அடிப்படையிலிருந்தே எக்ஸாக்டா ஃப்ரம் ஸ்கிராச் உருவாக்கணும். வார்த்தைகளை நம்பாம குறியீடுகளை மட்டுமே வச்சு எப்படி ஒரு தெளிவான சிஸ்டத்தை உருவாக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம இயல்பா பேசுற மொழி கவிதைக்கும் கதைக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா கணக்கு மாதிரி ரொம்ப உறுதியான விஷயங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. அதுல நிறைய குழப்பம் வரும். அதுக்கு தான் நாம ஃபார்மல் லாஜிக்கை, அதாவது முறையான தர்க்கத்தை உருவாக்கணும். இதுல ஒவ்வொரு குறியீட்டுக்கும் ஒரே ஒரு குறிப்பிட்ட மாறாத அர்த்தம் தான் இருக்கும். அதனால குழப்பத்துக்கே இடமில்ல.
சரி, இந்த முறையான தர்க்கத்தை நாம எப்படி உருவாக்குறது? இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன். உண்மையோட லெகோ கற்களை வச்சு ஒரு பெரிய கோட்டையே கட்டுற மாதிரி நாம ரொம்ப ரொம்ப சின்ன எளிமையான கற்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுக்கு பேரு தான் ப்ராப்போசிஷனல் logic. இதோட விதி ரொம்பவே சிம்பிள். சாக்ரடீஸ் ஒரு மனிதன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கூற்றும் ஒன்னு உண்மையா இருக்கணும், இல்லனா பொய்யா இருக்கணும். சரி இல்லனா தவறு, வேற ஆப்ஷனே கிடையாது. இதுதான் நாம கட்ட போற அந்த தர்க்க கோட்டையோட அஸ்திவாரம்.
சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன உண்மைகளை நாம எப்படி இணைக்கிறது? மற்றும், அதாவது அண்ட் மாதிரியான இணைப்பான்களை வச்சு நாம இதை செய்யலாம். இப்போ இந்த உண்மை அட்டவணை காட்டுற மாதிரி வானம் நீளமா இருக்கு மற்றும் புல் பச்சையா இருக்கு அப்படிங்கிற முழு வாக்கியமும் உண்மையா இருக்கணும்னா அதுல இருக்கிற ரெண்டு விஷயமும் உண்மையா இருக்கணும். இதுல ஒண்ணு தப்பா இருந்தா கூட மொத்த வாக்கியமே தவறாயிடும். சிம்பிள்.
ஆனா பாருங்க, இந்த சிம்பிளான தர்க்கத்துக்கு ஒரு எல்லை இருக்கு. நம்மால சாக்ரடீஸ் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா எல்லா மனிதர்களும் இறப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி பொதுவான விதிகளை பத்தி பேச முடியாது. அதுக்கு நமக்கு இதை விட இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு கருவி தேவைப்படுது. இங்க தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் லாஜிக்கோட சக்தி நமக்கு தெரியுது. இதுல அனைத்திற்கும், அதாவது ஃபார் ஆல், மற்றும் ஒன்றாவது உள்ளது, அதாவது எக்ஸிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி குவான்டிஃபயர்ஸ அறிமுகப்படுத்துறோம். இதனால என்ன ஆகுதுன்னா, நாம தனிப்பட்ட கூற்றுகள்ல இருந்து பொதுவான விதிகளுக்கு தாவ முடியுது. இப்போ வெறும் சாக்ரட்டீஸ பத்தி மட்டும் பேசாம எல்லா மனிதர்களும் இறப்பவர்கள் அப்படின்னு நம்மால தர்க்க ரீதியா ஒரு விதியே உருவாக்க முடியுது. இதோட முக்கியத்துவம் என்னன்னா, இப்போ நம்மால பொருள்களுக்கும் அதோட பண்புகளுக்கும் அதுகளுக்குள்ள இருக்கிற உறவுகளுக்கும் பத்தி தெளிவா பேச முடியுது. இத வச்சுதான் கணிதத்திலயும் சரி அறிவியலையும் சரி ரொம்ப ரொம்ப சிக்கலான கோட்பாடுகளை கூட துல்லியமா விவரிக்கவும் நிரூபிக்கவும் முடியுது. சரி, இப்போ நம்ம கிட்ட இந்த சக்தி வாய்ந்த தர்க்க அமைப்பு இருக்கு. இப்போ ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. இத வச்சு ஒரு மிஷினை எப்படி சிந்திக்க வைக்கிறது? கணினிகள் நிஜமாவே எப்படி பிரச்சனைகளை தீர்க்குது? கணினிகள் பயன்படுத்துற இந்த உத்தி ரொம்பவே புத்திசாலித்தனமானது. அது என்ன பண்ணும்னா, ஒரு விஷயம் உண்மைதான்னு நேரா நிரூபிக்க முயற்சி பண்றதுக்கு பதிலா, ஒருவேளை அது பொய்யா இருந்தா என்ன ஆகும்னு பாக்கும். அந்த பொய்யான அனுமானம் ஒரு முரண்பாட்டுக்கு, அதாவது ஒரு logic பிழைக்கு கொண்டு போய் விட்டா, அப்போ நாம ஆரம்பத்துல சொன்ன விஷயம் கண்டிப்பா உண்மையாதான் இருக்கணும்னு கணினிக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு துப்பறிவாளர் மத்த எல்லா வழிகளும் சாத்தியமே இல்லைன்னு நிரூபிக்கிற மாதிரி தான். இந்த செயல்முறை என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப சிக்கலான ஒரு தர்க்க புதிர கணினி ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய ஒரு இயந்திரத்தனமான தேடலா மாத்திடுது. பாருங்க, முதல் படி பிரச்சனைய சின்ன சின்னதா உடைக்குது. ரெண்டாவது படி நாம நிரூபிக்க வேண்டியதுக்கு நேர் எதிரா எடுத்துக்குது. அப்புறம் மூணாவது படி அந்த வழியில எங்கேயாவது ஒரே ஒரு முரண்பாடு கிடைக்குமான்னு விடாப்பிடியா தேடுது. இதுக்கு கணினிக்கு கற்பனை திறனெல்லாம் தேவையில்ல, வெறும் வேகமும் துல்லியமும் இருந்தா போதும். நவீன எஸ்ஏடி சால்வர்ஸோட சக்தியை பாருங்களேன். ஆரம்ப காலத்துல வந்த சிஸ்டம்ஸ் வெறும் நூத்துக்கணக்கான உட்பிரிவுகள், அதாவது கிளாஸஸ மட்டும்தான் கையாள முடிஞ்சுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சால்வர்ஸ் பத்து மில்லியனுக்கும் அதிகமான கிளாஸஸ் இருக்கிற சிக்கல்களை கூட அசால்ட்டா தீர்க்குது. இது ஒரு சாதாரண கார்ல இருந்து ஒரு விண்கலத்துக்கு மாறின மாதிரி ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
சரி, இந்த கோட்பாடுகள் எல்லாம் கேட்க அருமையா இருக்கு. ஆனா இதனால உங்க வாழ்க்கைக்கு என்ன பிரயோஜனம்? இந்த தானியங்கு தர்க்கம் நம்ம அன்றாடம் பயன்படுத்துற தொழில்நுட்பத்துல எப்படி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சிப் டிசைன்ல இருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் தர்க்கம் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு, ஒரு புது ப்ராசஸரை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு தானியங்கு தீர்வு அமைப்பு அதோட டிசைன்ல இருக்கிற மில்லியன் கணக்கான logic இணைப்புகள்ல ஏதாவது பிழை இருக்கான்னு சரிபார்க்கும். இதுதான் நம்மளோட நவீன தொழில்நுட்பத்தோட ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி.
இந்த சிந்தனையை தூண்டுற கேள்வியோட இந்த பகுப்பாய்வை நாம முடிச்சுக்கலாம். ஒரு மெஷின் தர்க்கத்தோட விதிகளை பின்பற்றி ஒரு நிரூபணத்தை கண்டுபிடிச்சா, அது நிரூபிச்சத உண்மையிலே புரிஞ்சுக்கிடுச்சா? ஒரு கணினியால ஒரு கணித தேற்றத்தை நிரூபிக்க முடியும், சரி. ஆனா அந்த நிரூபணத்தோட அழக அதால ரசிக்க முடியுமா? யாந்திரிகமா பகுத்தறியறதுக்கும் உண்மையா புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
வணக்கம். நாம தினமும் பேசுற மொழிக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது ஒரு மறைக்கப்பட்ட தர்க்க அமைப்பு. நம்மளோட சிந்தனையே அதுதான் தீர்மானிக்குது. சரி வாங்க, அந்த ரகசியத்தை நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரி, ஒரு கேள்வி. ஆங்கில மொழியில ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள் எதுன்னு கேட்டா உங்க மனசுக்கு என்ன வரும்? பிரபஞ்சம், காதல், சக்தி, இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகள் தானே? ஆனா உண்மை அது கிடையாது. உண்மையான பவர் நாம நினைக்கிற மாதிரி இந்த பெரிய வார்த்தைகள்ல இல்லைங்க. அதுக்கு பதிலா நாம பெருசா கண்டுக்கவே செய்யாத ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள்ல தான் இருக்கு. இருக்கிறது, ஒரு, என்றால், அனைத்து, அந்த, இந்த மாதிரி வார்த்தைகள். இந்த குட்டி வார்த்தைகள் எப்படி நம்ம உலகத்தையே உருவாக்குதுன்னு பார்க்கலாமா?
சரி, நம்ம மொத பகுதிக்குள்ள போலாம். இலக்கணம். இந்த வார்த்தையை கேட்டாலே ஸ்கூல் ஞாபகம் தானே வரும். ஆனா இலக்கணம்ங்கிறது வெறும் ரூல்ஸ் மட்டும் கிடையாது. அது நம்ம உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு. சொல்லப்போனா தத்துவமே ஒரு மாறுவேஷத்துல இலக்கணமா வந்த மாதிரி தான்.
ஆமாங்க, நிஜமாவே நம்ம கிராமர் சிஸ்டத்துக்குள்ள இந்த உலகத்தை பத்தின ரொம்ப ஆழமான தத்துவங்கள் ஒளிஞ்சிருக்கு. நாம பேசுற ஒவ்வொரு வாக்கியமுமே நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்கறோம்னு கண்ணாடி மாதிரி காட்டுது.
இப்ப இந்த ஸ்லைடை கொஞ்சம் பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம பயன்படுத்துற பெயர் சொற்கள், அதாவது நவுன்ஸ், எப்படி தத்துவத்தோட கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ராம்னு சொன்னா அது ஒரு குறிப்பிட்ட நபரை குறிக்குது. ஆனா மனிதன்னு சொன்னா அது ஒரு பொதுவான உலகளாவிய ஐடியாவை குறிக்குது. பாத்தீங்களா? ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கு பின்னாடியும் ஒரு தத்துவ பிரிவு இருக்கு.
அதே மாதிரி தாங்க உரிச்சொற்களும் வினைச்சொற்களும், அதாவது அட்ஜெக்டிவ்ஸ் மற்றும் வேர்ப்ஸ். இதெல்லாம் சும்மா வர்ணிக்கிற வார்த்தைகள் மட்டும் கிடையாது. அது ஒரு பொருளோட குணத்தையும் அதுக்கும் மத்த பொருளுக்கும் இருக்கிற உறவையும் தீர்மானிக்குது. ரொம்ப சிம்பிளா இருக்கிறதுன்னு சொல்றோமே, அந்த ஒரு சின்ன வார்த்தை இருப்புங்கிற பெரிய தத்துவத்தையே குறிக்குது.
ஓகே, இப்ப அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த சின்ன சின்ன செயல்பாட்டு வார்த்தைகள் இருக்குல்ல, அது எப்படி நம்ம மொழிக்குள்ள ஒரு logic இன்ஜின் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்க்க போறோம்.
இப்ப பாருங்க, எல்லா, சில இந்த மாதிரி வார்த்தைகளை நாம சும்மா பேச்சு வாக்குல தானே பயன்படுத்துறோம். ஆனா ஃபார்மல் logic ல இதெல்லாம் ரொம்ப முக்கியமான குறியீடுகள். நாம பேசுற ஒவ்வொரு தடவையும் நமக்கே தெரியாம ஒரு கணக்கு போடுற மாதிரி தர்க்க விதிகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆச்சரியமா இருக்குல்ல?
அதே மாதிரி தான் மற்றும், அல்லது மாதிரியான வார்த்தைகளும். ரொம்ப சிம்பிளான கனெக்டர்ஸ்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு தர்க்க ரீதியான வாதத்தோட பில்டிங் பிளாக்ஸே இதுதான். சிம்பாலிக் logic ல இருக்கிற ஆபரேட்டர்ஸ்க்கு இது ஈக்குவல்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படி நடந்தா அதுக்கப்புறம்னு நாம சொல்ற சின்ன வார்த்தைகள் தான் காரணம், விளைவு, சார்பு நிலைன்னு ஒரு முழு உலகத்தையே நம்ம வாக்கியத்துக்குள்ள கொண்டு வந்துருது. If then logic மட்டும் நம்மளோட பேச்சுல இருக்கு.
சரி, இப்ப இதோட மாடர்ன் அப்ளிகேஷனுக்கு வருவோம். இதே கட்டமைப்பு விதிகளை பயன்படுத்தி கம்ப்யூட்டர்களுக்கு இந்த உலகத்தை புரிய வைக்க முடியுமா? அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு தான் இந்த ஆன்டாலஜி டிசைன் பேட்டர்ன்ஸ், அதாவது ஓடிபிகளை பயன்படுத்துறாங்க. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது கம்ப்யூட்டருக்கு உலகத்தை புரிய வைக்கிற ஒரு ரூல் புக் மாதிரி. நாம எப்படி கிராமரை வச்சு உலகத்தை புரிஞ்சுக்கிறோமோ, அதே மாதிரி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, இந்த ஓடிபிகளை வச்சு உலகத்தை புரிஞ்சுக்குது.
இந்த சிம்பிளான ஓடிபிய பாருங்க. ஒரு காருக்குள்ள இன்ஜின் இருக்கும்னு நமக்கு இயல்பா தெரியும். ஆனா கம்ப்யூட்டருக்கு அது தெரியாது. அதனால நாம இன்ஜின் காரோட ஒரு பகுதி அப்படின்னு ரொம்ப தெளிவா ஒரு தர்க்க ரீதியான ஸ்டேட்மெண்ட்டா சொல்லணும். அப்போதான் அதுக்கு புரியும்.
இப்ப இந்த சிம்பிளான வாக்கியத்தை பாருங்க. ஒரு மாணவனுக்கு அந்த விடை தெரியும். இதுல ஒரு, அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அந்த வாக்கியத்துக்கே ஒரு வடிவத்தை கொடுக்குது.
இப்ப பாருங்க, நாம சும்மா பேசின அந்த வாக்கியம் ஒரு கம்ப்யூட்டர் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஃபார்மல் லாஜிக்கா எப்படி மாறி இருக்குன்னு. மனித மொழிக்கும் மிஷின் லாஜிக்குக்கும் எவ்வளோ நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு இப்ப புரியுதா?
ஆக நம்மளோட சாதாரண பேச்சுல இருந்து ஆரம்பிச்சு அட்வான்ஸ்டு ஏஐ வரைக்குமான நம்ம பயணத்தோட முடிவுக்கு வர்றோம்.
இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான கருத்து. அதாவது பெயர் சொற்கள் உலகத்துக்கு பெயர் வைக்குது, ஆனா இந்த சின்ன செயல்பாட்டு வார்த்தைகள் தான் அந்த உலகத்தை தர்க்க ரீதியா கட்டமைக்குது. இது ஒரு வீடு கட்டுற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். பெயர் சொற்கள்லாம் செங்கல் மாதிரி. ஆனா அந்த செங்கற்களை ஒன்னா சேர்க்கிற சிமெண்ட் தான் இந்த செயல்பாட்டு வார்த்தைகள். அதுதான் எல்லாத்தையும் இணைச்சு ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுக்குது.
பண்டைய காலத்து அரிஸ்டாட்டல்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஏஐ வரைக்கும் தர்க்கம் மற்றும் கட்டமைப்போட இதே அடிப்படை விதிகள் தான் பயன்படுது. ஆயிரக்கணக்கான வருஷமா நாம இதே லாஜிக்கை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது டெக்னாலஜி மாறினாலும் மாறல.
அதாவது நீங்க சாதாரணமா பேசுற ஒவ்வொரு தடவையும் உங்க மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி ரொம்ப சிக்கலான லாஜிக்கல் ப்ரோக்ராம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது நடக்கிறது கூட உங்களுக்கு தெரியாம.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். மொழிதான் நம்ம உலகத்தையே கட்டமைக்குதுன்னா, சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மால என்னென்ன புதிய யதார்த்தங்களை உருவாக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை புதிய யோசனைகள், புதிய உலகங்கள், ஏன் ஒரு புதிய எதிர்காலத்தையே கூட நம்மால உருவாக்க முடியுமே.